அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் நோயால் சிரமப்படும் பொழுது இது போன்ற வார்த்தைகளை நாம் கூறினால் மலக்குமார்கள் ஆமீன் கூறுகிறார்கள். அத்தா இப்னு யசார் அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதா மரிதல் அப்து பஅஸல்லாஹு இலைஹில் மலக்கைன். ஒரு அடியான் நோயாளியாகிவிட்டால் அவருக்காக அல்லாஹ் ரஹ்மத்தான இரண்டு மலக்குமார்களை அல்லாஹ் அனுப்புகின்றான். அவர்கள் அந்த நோயாளியின் தலைமாட்டிலேயே இருப்பார்கள். அந்த அடியான் நோயின் சமயத்தில் பொறுமையாக இருந்து நல்ல வார்த்தைகளை கூறிக்கொண்டிருந்தால், ரப்பி இன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், யா அல்லாஹ் எனக்கு நோய் ஏற்பட்டு விட்டது, நீதான் மிகவும் கருணையுடையவன். வ இதா மரித்து ஃபஹுவ யஷ்ஃபீன், எனக்கு நோய் ஏற்பட்டு விட்டால் அவன்தான் என்னை குணப்படுத்துவான். இது போன்ற நல்ல வார்த்தைகளை அவர் கூறிக்கொண்டிருந்தால், அல்லாஹ்வை அவர் புகழ்ந்து கொண்டிருந்தால், அந்த நேரத்தில் அவர் துஆ கேட்டுக் கொண்டிருந்தால் மலக்குகள் அதை அல்லாஹ்விடம் எடுத்துச் செல்கிறார்கள். அல்லாஹ்வை அவர் புகழ்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில் அவர் மரணித்து விட்டால் அன் உத்ஹிலஹுல் ஜன்னா, அவரை நான் சொர்க்கத்தில் சேர்க்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அவரை நான் மரணிக்கச் செய்யாமல் அவருடைய நோயை நான் குணப்படுத்தி விட்டால் அவருடைய உடலை முன்பிருந்ததை விட நான் சிறப்பாக்கி விடுகிறேன், அவருடைய இரத்தத்தை நான் முன்பிருந்ததை விட நான் சிறப்பாக்கி விடுகிறேன். அன் உகஃபிர அன்ஹு ஸய்யிஆத், அவருடைய பாவத்தை எல்லாம் நான் மன்னித்து விடுகிறேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நோயின் சமயத்தில் அல்லாஹ்வை நாம் புகழ்ந்து கொண்டிருந்தால் நாம் உயிரோடு இருந்தாலும் அல்லாஹ் அதை சிறப்பாக்கி விடுகிறான், நாம் மரணித்தாலும் அல்லாஹ் அதை சிறப்பாக்கி விடுகிறான். அல்லாஹ் நமக்கு நோயை கொடுப்பது நம்மை சிரமப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல, நம்மை சிறப்பாக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அல்லாஹ் என்னையும் உங்களையும் நோய் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.